நம்ம கேப்டன் இருக்கும்போது யாரும் பெருசாக அவரை பற்றி பேசலை. ஆனால் அவர் இறந்த பிறகு டெய்லி ஒரு செய்தி நம்ம காதுக்கு வந்துட்டு தான் இருக்கு.
காயங்கள் கண்ட பின்பே உன்னை கண்டே.
ஆர்கே செல்வமணி கிட்டத்தட்ட ஐம்பது படங்கள் vijayakanth சார் கூட பண்ணியிருக்காரு. captain prabakaran படத்தோட கதையை இவர் vijayakanth சார் கிட்ட சொன்னதுமே உடனே பண்ணலான்னு ஒத்துக்கிட்டாராம் நம்ம captain vijayakanth. ஆனால் படப்பிடிப்பு அடர்ந்த காட்டுப்பகுதிகளில் நடந்ததால் டெய்லி நாற்பது கிலோமீட்டர் நடந்து தான் போவாங்களாம் எல்லாருமே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு. இதை கவனித்த நம்ம கேப்டன் அந்த நாற்பது கிலோமீட்டருக்குமே இலவசமாக ரோடு போட்டு கொடுத்துருக்காரு. மேலும் ஷூட் இல்லாதப்போ ஷெட்டில் உட்காரவே மாட்டாராம் கேப்டன். எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாறுறது, கேமராவை தூக்கிட்டு வர்றது, கேமராவை தொடச்சி வைக்கிறது, கேபினை க்ளீன் பண்ணுறதுன்னு ஏதாவது ஒரு வேலை ரொட்டீனாக செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாராம் நம்ம கேப்டன். அசிஸ்டன்ட் டைரக்டரால் கூட நான் ஷூட்டில் கோவப்பட்டிருக்கேன், ஆனால் vijayakanth சாரால் ஒரு நாள் கூட கோவப்பட்டதே கிடையாது அப்படின்னு ஆர்கே செல்வமணி சொல்லியிருக்காரு. மேலும் சொன்ன அவர், இதுவரையிலையும் vijayakanth சார் யாரு மனசுமே புண்படுற மாதிரி நடந்துக்கிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லி கண் கலங்கி பேசியிருக்காரு ஆர்கே செல்வமணி. வாழ்ந்தாலும் மறைந்தாலும் அவர் பேரை நம்ம ஊர் உச்சரிச்சுட்டு தான் இருக்கும். உங்களுக்கு கேப்டனை எந்த அளவுக்கு பிடிக்குன்றத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் I love you captain அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.